சிங்கப்பூரில் கொரோனா வைரஸ் பாதிப்பு தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் முகக்கவசம் அணியும்படி சிங்கப்பூர் அரசு மக்களிடம் வலியுறுத்தியுள்ளது. சீனாவில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கண்டறியப்பட்ட கொரோனா வைரஸ் தொற்று பின்னர் உலகம் முழுவதும் பரவியது. இதனால் உலக நாடுகள் பெரும் பாதிப்பை சந்தித்து வந்தது. தற்போது பல நாடுகள் இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ள நிலையில் மீண்டும் சிங்கப்பூரில் கொரோனா வைரஸ் பாதிப்பு அதிகரித்து வருகிறது. இது குறித்து சிங்கப்பூர் சுகாதார அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், டிசம்பர் மூன்று முதல் டிசம்பர் ஒன்பது வரை கணக்கிடப்பட்ட கொரோனா நோயாளிகளின் எண்ணிக்கையானது ஐம்பத்தாறாயிரத்தி நாற்பத்தி மூன்றாக அதிகரித்துள்ளது. இது முந்தைய நோயாளிகளின் எண்ணிக்கையுடன் ஒப்பிடும்போது எழுபத்தி ஐந்து சதவீதம் உயர்ந்துள்ளதாக கூறியுள்ளது. கொரோனா தொற்றுக்காக தினமும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படும் நோயாளிகளின் சராசரி எண்ணிக்கையானது இருநூற்றி இருபத்தி ஐந்திலிருந்து முன்னூற்றி ஐம்பதாக அதிகரித்துள்ளது. இதில் தினமும் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்படுபவர்களின் சராசரி எண்ணிக்கையானது நான்கிலிருந்து ஒன்பதாக உயர்ந்துள்ளது. நோயாளிகளில் பெரும்பாலானவர்கள் ஜே என் ஒன் என்ற வகை துணை பிரிவின் B A two point eight nine வைரஸால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த வைரஸ் அதிகம் பரவக்கூடியவை அல்லது மிகவும் கடுமையான நோயை ஏற்படுத்தக்கூடியவை என்பதற்கான தெளிவான அறிகுறிகள் எதுவும் இல்லை என கூறப்படுகிறது. எனவே கடும் சுவாச தொற்று நோய் அறிகுறிகள் இருப்பவர்கள் வீட்டிலே இருக்கவும், மற்றவர்களுடன் தொடர்பை தவிர்க்கவும், நோய் தொற்று அறிகுறி இல்லாதவர்கள் நெரிசலான இடங்களில் கட்டாயமாக முகக்கவசம் அணிய வேண்டும் என்றும், விமான பயணிகள் முகக்கவசம் அணிவதுடன் பயண காப்பீடுகளை எடுத்து செல்ல வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.